தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு எதிர்காலத்தில் விவசாயம். இவ்வுலகில் விவசாயி ஒருவர் மட்டுமே தான் உழைத்த பணத்தை வங்கியில் போடாமல் நாம் அன்றாடம் உண்ணும் உணவிற்காக மண்ணில் போடுகிறார். வெகு விரைவில் பணம் இருந்தும் பட்டினி இருக்கும் நாள் வரும். அன்றுதான் விவசாயிகளின் அருமையை நாம் உணர முடியும். விவசாயத்தையும் விவசாயினையும் புறக்கணித்து வாழ முடியாது என்பதனை உணர்ந்தால் மட்டுமே விவசாயிகளின் எதிர்காலம் செழிக்கும். ஆகையால் விவசாயம் காப்போம், எதிர்காலத்தை மீட்போம். விவசாயம் காப்போம், எதிர்காலத்தை மீட்போம். படித்தால்தான் வேலை, கை நிறைய சம்பளம் என்று கற்றுத்தரும் இன்றைய சமூகம் விதைத்தால்தான் சோறு என்று சொல்லித்தர மறந்துவிட்டது ஏனோ. காட்டில் வேலை செய்பவரை கேவலமாகவும் கணினியில் வேலை செய்பவரை கௌரவமாகவும் நினைப்பவர்களுக்கு ஏனோ தெரியவில்லை, அரிசியை கணினியில் அறுவடை செய்ய இயலாது என்றும் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். கீழே சிந்தும் உணவைக் கண்டால் விவசாயிக்கு மட்டுமே அதிகம் வலிக்கும். ஏனெனில் வேர்வை வடித்து சாகுபடி செய்து மண்ணை கடவுளாகவும் அதில் விளைந்த உணவை உயிராகவும் நினைப்பவர் விவசாயி மட்டும்தான். அவன் ஆடை அழுக்காக இருந்தாலும் பூமி தாயின் ஆடையை பசுமையாக அணிவித்து அழகு பார்ப்பவன். ஆனால் அலி அதிக விளைச்சல் என்கிற மாய வயலில் நமது விவசாயத்தை அந்நிய சக்திகள் ஆக்கிரமித்துள்ளன. நம் மண்ணை பாதுகாக்க நாம் ஆரோக்கியமாக வாழ பாரம்பரிய விவசாயத்தை ஆதரிப்போம். ஆதலால் நம் நாட்டின் இன்றைய மிக முக்கிய தேவை இளம் விஞ்ஞானிகளை விட இளம் விவசாயிதான். நீங்கள் விவசாயம் செய்யவில்லை என்பதற்காக விவசாயியின் அழிவை வேடிக்கை பார்க்காதீர்கள். நாளை உங்கள் பிள்ளைகள் உணவிற்காக கையேந்தும் நிலை வரலாம். விவசாயம் என்பது ஒரு தொழில் மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரின் உயிரின் ஆதாரம். ஆதலால் உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம், பாரம்பரிய விவசாயத்திற்கு புத்துயிரூட்டுவோம். விவசாயத்தை காப்போம், எதிர்காலத்தை மீட்போம், நமது நாட்டை செழிப்படைய செய்வோம். இத்துடன் சிறு கவிதையை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். ஊரடங்கு பிறப்பித்தவுடன் நாம் ஓடிச் சென்று வாங்கியது அரிசி, பருப்பு, காய்கறி தானே தவிர தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் அல்ல. இனியாவது உணவின் அருமை உணர்வோம், அதை விதைப்பவரின் பெருமை அறிவோம். கடைசி சொட்டு நீர் நஞ்சாகும் வரை, கடைசி காற்று நஞ்சாகும் வரை, கடைசி தானியம் நஞ்சாகும் வரை யாரும் உணரப்போவதில்லை. பணத்தை யாரும் தின்ன முடியாது என்பதனை நாம் அனைவரும் உணர்வோம். நன்றி, வணக்கம்.